Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
அருமை சகோதரர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, நம்மை எல்லாம் பெருமைப்படுத்துகின்ற வகையிலும் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கழக காவலராகவும் மக்களுடைய பாதுகாவலராகவும் திகழ்கிற தமிழ்நாடு சட்டத்துறை, நீதிமன்றங்கள், சிறைத்துறை.
சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பிலே, அணியினுடைய சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் திருவிழா, சமய நல்லிணக்க பெருவிழா நிகழ்ச்சிக்கு அன்புக்குரிய நகர கழகத்துடைய செயலாளர் செந்தில், உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் பெருவிழாவையும் மத சமய நல்லிணக்க விழாவையும் ஒருங்கிணைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை பிரிவினுடைய சார்பிலே இங்கே ஒரு மகத்தான விழாவை அனைத்து மதத்தினரும் ஒன்று என்கின்ற அந்த ஒத்த கருத்தோடு, இது கிறிஸ்துமஸ் பெருவிழா மட்டுமல்ல, அந்த விழாவோடு சேர்ந்து மற்றவர்களுக்கும் நாங்கள் சேர்த்து பயன் தருகிற விழாவாக சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவர்கள் நடத்துகிறோம் என்று நடத்துகிற அந்த நிகழ்ந்த நல்ல நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். லியாகத் அலி அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர். தவ பாஞ்சாலன் அவர்களோ ராமகிருஷ்ணன் அவர்களோ சுபசரவணனோ இந்து மதத்தை சேர்ந்தவர். ஆக இங்கே இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் அனைவரும் ஒன்று, எம்மதமும் சம்மதம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத நல்லிணக்கம். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத கொள்கை. எல்லோரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், எல்லோரையும் அண்ணன் தம்பிகளாக ஏற்றுக்கொள்கிறோம். எல்லா மதத்துக்கும் இங்கே இடம் உண்டு. ஏனென்று சொன்னால் இந்தியா என்பது மத சார்பற்ற நாடு, எந்த மதத்தையும் சார்ந்த நாடல்ல இந்தியா. இது இது எல்லோருக்கும் சொந்தமான நாடு. யார் எந்த மதத்தையும் இங்கே பின்பற்றலாம் என்கின்ற கொள்கை உடையவர்கள் நாங்கள். ஆனால் ஒரு மதம் அதுதான் எங்களுக்கு சம்மதம் என்று இன்றைக்கு சொல்லிக் கொள்ளுகின்றவர்களும் இன்றைக்கு இந்த இந்திய திருநாட்டில் இருக்கிறார்கள். நாம் அண்ணன் தம்பிகளாக வாழுகிற இந்த மண்ணிலே, சகோதர சகோதரிகளாக வாழுகிற இந்த மண்ணிலே பிரிவினை வேண்டாம். எல்லோரும் ஒன்றாக இருப்போம், எல்லோரும் ஒன்று. யாராக இருந்தால் நமக்கென்ன, அவரவர் விருப்பம், அவரவர் மதம், அவரவர் சம்மதம், அவர்கள் விரும்புகின்ற மதத்தை ஏற்றுக்கொள்ளட்டும். எனவே ஒன்றுதான் வேண்டும் என்று சொல்லக்கூடாது என்கின்ற கொள்கையுடையவர்கள் தான் இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் இங்கே எங்களுடைய கொள்கை என்பதை நான் சொல்லுகிறேன். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம், அதுதான் திராவிட மாடல். எனவே அது மதத்திலும் பொருந்தும், எல்லா மதமும் எங்களுக்கு என்பதுதான். எனவே எல்லோரையும் அண்ணன் தம்பிகளாக, அக்கா தம்பிகள், அக்கா தங்கைகளாக இன்றைக்கு எண்ணுகின்ற ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். எனவேதான் அனைவரையும் அண்ணன் தம்பிகளாக, அண்ணா தம்பி என்று அழைத்து குடும்ப பாங்கான ஒரு ஒரு உறவை, குடும்ப பாச உணர்வோடு ஒரு இயக்கம் இன்றைக்கு இந்தியாவிலே வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். எனவே இங்கே பிரிவினை கிடையாது, ஒற்றுமைதான் உண்டு. எல்லோரையும் நேசிப்போம், எல்லோரையும் ஏற்றுக்கொள்வோம், எல்லோரையும் அண்ணன் தம்பிகளாக கருதுவோம் என்று சொல்லுகிற அந்த மனப்பக்குவம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய கொள்கை. அது என்றென்றைக்கும் பின்பற்றுவோம் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மரியாதைக்குரிய பங்கு தந்தை அவர்கள் இந்த அருமையான இடத்தை தந்து மத நல்லிணக்கத்துக்கு எது மத நல்லிணக்கத்துக்கு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த விழாவை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல சீரிய நோக்கத்தோடு இந்த விழாவை இங்கே நடத்துவதற்கு அவர்கள் உறுதுணையாக இருந்ததற்காக அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய எனவே ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நாம் அனைவரும் ஒன்று, நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வு கிடையாது, அண்ணன் தம்பிகள். இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய தலையாய கொள்கை என்பதை இந்த கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே மத சமய நல்லிணக்க திருநாளிலே நான் எல்லோருக்கும் இங்கே தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய சிறுபான்மை பிரிவினுடைய அமைப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு சகோதரர் சூசைராஜ் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் பெர்னத் மேரி சூசைராஜ் அவர்களுக்கும், அதே போல சிறுபான்மை பிரிவினுடைய அவைத்தலைவர், துணைத் தலைவர், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.